GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் 19 மற்றும் 20. மஹீரா முழுதாக ரிஷபன் இல்லம் வந்திருந்தாள். அவனின் அறையை அவளுக்காக மாற்றியிருந்தான். இன்னும் அவள் கேட்ட வசதிகள் செய்துவிட இன்டீரியர் டிசைனரிடம் பேசியிருந்தனர். மஹீராவின் பிரச்சனையெல்லாம் உமா, அவளின் டயட்டீஷியன், டிரைவர் என்று மூவரும் தங்க அங்கு வசதி இல்லை. ரிஷி, எனக்கு இவங்க 3 பேரும் தங்க வசதி பண்ணி கொடுங்க ப்ளீஸ். இங்கே வேலைக்காரங்க தங்குறது வழக்கம் இல்லைம்மா, அதான் இங்கே அதுக்கு வசதி இல்லை. நம்ம கெஸ்ட் ரூமில் தங்க வை. டிரைவர் அண்ணா எப்படியும் மித்ராவை அங்கே விட போவார் தானே, அப்போது உன் வீட்டில் இருக்க சொல்லிட்டா வந்துடுவார். மற்ற நேரம் நான் இருக்கேன் தானே. ரிஷி கேட்க, எனக்கு கார் நீங்கள் டிரைவ் பண்ண போறீங்களா? மஹி கேட்க, உன்னையே நான் தான் டிரைவ் பண்ண போகிறேன், கார் ஒரு விஷயமா? ரிஷி கன்சிமிட்டி கூற மஹீரா முகத்தில் வெட்கமும் புன்னகையும் வந்துவிட, தேனிலவு போக மஹீரா ரெடியா? ரெடி. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. எல்லாம் உன் இஷ்டம், இது உன் வீடு மஹிமா. அவனின் வார்த்தையை நம்பி அங்கேயே உமா மற்றும் அவளின் டயட்டீஷியன் இருவரையும் தங்க சொல்லியிருந்தாள். மஹி இத்தாலி செல்கிறாள் என்று அவளின் டயட்டீஷியன் விடுமுறையில் செல்ல உமாதான் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள். மகி அலுவலக வேலை பார்க்கவும் வாசிக்கவும் ரிஷி ஒதுக்கியிருந்தது அவன் அப்பாவின் அறையை. அவர் இருந்த பொழுது உபயோகத்தில் இருந்தது, இப்போது மூடியிருந்தது. ரிஷியின் அறைக்கு பக்கத்தில் இருந்ததால் ரிஷி அந்த அறையை இணைக்க முடிவு செய்திருந்தான். இருவருமே திருமணம் முன்பு வேலையாக இருந்ததால் இந்த வேலையை பிறகு பார்ப்போம் என்று ஒதுக்கி வைத்திருந்தனர். அதைத்தான் இப்போது மாற்றிவிட ஏற்பாடு. இன்டீரியர் வேலைக்கு வந்தால் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சென்று விட்டாள் மஹீரா. உமா பொறுப்பை ஏற்றிருக்க செலவுகளை ரிஷி தான் பார்க்கிறேன் என்று சொல்லியும் மஹீரா கேட்காது விகாஷை பார்த்து கொள்ள சொல்லியிருந்தாள். அனைத்தும் ஏற்பாடு செய்துவிட்ட நிம்மதியில் தேனிலவு கிளம்பினார்கள்.
இத்தாலியில் இவர்கள் சுற்றி திரிய இங்கே வேலை ஆரம்பமாகியிருந்தது. ரிஷியின் அறையே மாறியிருந்தது. ரித்விக் அதை பார்த்து அவன் எண்ணம் போல அத்தனை அறையையும் மாற்ற முடிவு செய்திருந்தான். சுரேகா வீட்டின் உள்ளே இத்தனை நாளும் இல்லாத ஆடம்பரம் மெல்ல கால் வைத்து உள்ளே வந்தது. முதலில் அவர்களின் தனிப்பட்ட விருப்பம் என்று இருந்தவர் பின் ரித்விக் விருப்பம் போல செய்ய அனுமதிக்க அவன் வீட்டின் சிறு சிறு இடத்தில் மாற்றம் கேட்டு அது வீட்டையே மாற்ற வைத்திருந்தது. ரிஷியின் அறையில் நீலமும் கருப்பும் கலந்திருக்க அறையே மாறியிருந்தது. வீட்டின் நிறமே நீலம், வெள்ளை, கிரே நிறம் என்று மாற்ற சொல்லியிருந்தான். ரித்விக் சொன்னது போல மாற்றியிருந்தனர். அத்தனை பொருளும் மாற்றம் பெற்றிருந்தது. ஆனால் செலவு அது ஆடம்பரம் போல கோடிகளில் இருந்தது. விகாஷ் இதையெல்லாம் பெரிதாக எடுக்கவில்லை. தங்கைக்குதானே செய்கிறோம், அதுவும் அவளின் காசு அத்தனையும். வீடு முழுதாய் மாறியிருந்தது 20 நாளில். உமா இப்போது மகிரா அறை என்று அதை பூட்டியிருந்தாள். அவள் இல்லாத நேரத்தில் அந்த அறையை யாரும் உபயோகிக்க கூடாது என்பதால் இந்த ஏற்பாடு. கணவன் வீட்டில் இருந்து 15 நாட்கள் கழித்து தாய் வீடு வந்த சுஜி வாய் திறந்து நின்று விட்டாள். வீட்டில் இதுவரை அவள் பார்க்காத செல்வ செழிப்பு. வீட்டின் அறைகளை பார்வையிட்டு வந்தவள் அவளின் அப்பா அறை முன் வர அந்த அறையை ரிஷி எடுத்துக்கொண்டதும் உள்ளே செய்த மாற்றமும் சொன்னான் ரித்விக். அதை பார்க்க வேண்டும் என்று முயற்சிக்க அந்த அறை பூட்டியிருந்தது. ரித்விக் சாவி கேட்டான். மஹீரா மேம் அனுமதி இல்லாமல் இனி தர முடியாது. இது அவங்களோட அறை. வேலை செய்யும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம். மொத்த வேலையும் முடிஞ்சு அறையை அவங்களுக்கு தயார் பண்ண அப்புறம் ரிஷி சார் உள்ளே போகவே அவங்க அனுமதி வேணும். எனக்கு அந்த அதிகாரம் இல்லை உமா சொல்ல. Thanks Uma, நாங்கள் அண்ணி வந்ததும் பார்த்துக்கிறோம் ரித்விக் கூற. இது நம்ம வீடு தானே, நம்ம வீட்டை பார்க்க எதுக்கு அவ அனுமதி? என் அப்பா ரூம் எனக்கு வேணும் சுஜி கேட்க. அக்கா குழந்தையா நீ, அறிவு இல்லாம இதென்ன இப்படி அடம் பண்ணிக்கிட்டு இருக்க? ரித்விக் கோபமாக கேட்க. சுஜி அவள் அம்மாவிடம் இதை கேட்க சுரேகா அவளை புரியாது பார்த்தார். இது என் வீடு தானே, எனக்கு அப்பா ரூம் வேணும். அவ அனுமதி கேட்டு தான் உள்ள போகணும்னு எவ்வளோ ஒருத்தி சொல்றா. எனக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்கா இல்லையா? இல்லைன்னா சொல்லுங்க, இனி நான் இங்க வரவே மாட்டேன் சுஜி சுரேகாவிடம் கேட்க. பைத்தியமா உனக்கு? அந்த அறையில நீ என்ன செய்ய போற? இவ்வளோ நாள் பூட்டி தானே இருந்தது, இப்போ என்ன சுஜி? அந்த அறையை இடிச்சு வழி பண்ணி ரிஷி அறையோட சேர்த்திருக்கு, மகி உபயோகப்படுத்த. அதை எப்படி இப்போ மாற்ற முடியும்? சுரேகா கேட்க. மகளை விட மருமக தான் முக்கியமா உங்களுக்கு?
அவகிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிற சுஜினி? உன் பிடிவாதம் சரியில்லை. வேற அறையை எடுத்துக்கோ, அதே வேணும்னு ஏன் நிக்கிற? எனக்கு அவளை பிடிக்கல. எனக்கு என் அப்பா ரூம் வேணும், அவ்வளோதான். என் மக விளையாட பிளே ரூம் போடணும். உங்க பேத்திக்கு கேட்குறேன், கிடைக்குமா கிடைக்காதா? சரி, ஏற்பாடு செய்கிறேன். ரிஷி வரட்டும், இப்போ அமைதியா இரு. 2 நாள்ல எனக்கு அந்த அறையை மாத்தி தரணும். ரிஷி வந்தா நான் சொல்லிப்பேன். சுஜி பிடிவாதமாக கேட்க சுரேகா அறையை மாற்றி தர சொல்லி ரித்விக்கிடம் சொல்ல அவனோ விழித்தான். அம்மா, அண்ணா வரட்டும், இப்போ அது அண்ணியோட அறை. ரித்விக் மறுக்க, நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், நீ வேலையை பாரு. சுஜி இஷ்டம் போல மாத்தி தர சொல்லு. இப்போது சுஜி உமாவிடம் சாவி கேட்க அவளோ விகாஷிடம் இதை கூறினாள். தேனிலவு சென்று இருக்கும் அவர்களை தொந்தரவு செய்ய மனமில்லாத விகாஷ் சாவியை தர சொல்ல மீண்டும் கதவை எடுத்து சுவர் எழுப்பி இருந்தனர். வழியை அடைத்து சுவர் எழுப்பி பிரிவை அழைத்தது சுரேகாதான். அவரவர் நியாயம்தானே அவரவருக்கு சரி. இத்தாலியில் உள்ள குரோஷியாவில் மிதமான மழை பொழிந்தது. கடலின் அழகை பார்த்து கொண்டே மகீரா அருந்த பால்கனியில் வைத்திருந்த தேநீர் கோப்பையின் உள்ளே மழைத்துளிகள் நிறைய மகியின் உள்ளே ரிஷபன் நிறைந்து கொண்டிருந்தான். அவனின் அன்பு எப்போதும் அவளுக்கு அழுத்தம் தந்ததே இல்லை. மென்மையான ஆண் இவன். அவளிடம் கட்டிலில் கூட வன்மையை கையாள தெரியாத அவனை அவளும் அள்ளி நிறைத்திருந்தாள். அத்தனை பெரிய வீட்டில் அவளோடு தனியே இருப்பது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. வீட்டை பற்றிய சிந்தனை இல்லை, வேலை பளு எதுவும் இல்லை. சுதந்திரமாக மகி இருப்பதே அவனுக்கு இன்னும் அதிக இன்பம் தர இருவரும் காதல் வளர்த்தனர். அவளே விரும்பி சமைத்தாள். ரிஷிக்கு இன்ப அதிர்ச்சி அது. அவள் சமைப்பாள் என்று தெரியாதே. அழகாக நடனமாடினாள். மகிக்கு குடிப்பழக்கம் உண்டு. எரிக்கும் கேமரா வெளிச்சத்தில் உடல் வலிக்கும் போது வலி மறக்க குடித்துவிட்டு உறங்கி விடுவாள். ரிஷபனும் குடிப்பது உண்டு, ஏதாவது ஒரு பார்ட்டியில். அன்று இருவரும் கொஞ்சம் போதையில் நிறைய மனம் விட்டு பேசியிருந்தனர். ஒரு போட்டோ ஷூட் செய்து கொண்டனர். மகி புத்தகமாக வாங்கிக் கொண்டிருந்தாள். 2 எழுத்தாளர்களை நேரில் சந்தித்து அவர்களோடு அன்றைய நாளை செலவு செய்து வந்தார்கள். இத்தாலியில் இருந்த 30 நாளும் புது கலாச்சாரம் என்றாலும் இந்தியா போலதான் அங்கு சமையல்களும். மிதவை நகரத்தில் 3 நாள் என்று சொர்க்கம்தான் இந்த தேனிலவு.
சொர்க்கம் பார்த்த பின் நரகம் அவர்களை அழைத்தது. கடமை என்ற ஒன்று இருக்கிறதே. இன்னும் 4 நாட்களில் மகிராவின் படப்பிடிப்பு ஆரம்பம். பூஜைக்கு அவள் செல்லவில்லை. இத்தாலியில் இருந்து சென்னை வந்து இல்லம் உள்ளே நுழைந்தவளுக்கு சுரேகா சொன்ன செய்தி கேட்டு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அவள் ரிஷிமுகம் பார்க்க அவனோ கோபத்தில் அமர்ந்திருந்தான். என்ன கேட்காம எதுக்குமா செஞ்சீங்க? சுஜி அக்கா தான் புரியாம பேசினா நீங்களும் ஏமா? இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை ரிஷி சொல்ல. சுஜி இந்த வீட்டு பொண்ணு தானே ரிஷி, சர்வாணி விளையாடதான் கேட்டா, தரலனா இங்க வரமாட்டேன்னு சொல்றா, அவ போகட்டும்னு விட சொல்றியா? மாப்பிள்ளை என்ன நினைப்பார்? சுரேகா கேட்க, நீ உள்ள போ மகி, நான் அம்மா கூட பேசிட்டு வரேன் ரிஷி சொல்ல. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை அத்தை, நீங்க கவலையை விடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் மகி சொன்னவள் ரிஷி கையை அழுத்தி விட்டு சென்றாள். அவள் அறைக்குள் செல்லும் வரை அமைதியாக இருந்தவன், அம்மா சுஜி கல்யாணமாகி வேற வீட்டில் இருக்கா, மகி தான் இங்க இருக்க போறா, அவளுக்கு இடம் இல்லை, சர்வாணி விளையாட ரூம் போட்டேன்னு சொல்றீங்க, அப்போ இங்க ஏன் மஹீராவுக்கு இடம் இல்லையா? இல்ல அவளை வெளியே போக சொல்றீங்களா? இந்த வீட்டில் பாதி அவ ரூம், அவ நம்ம போல இல்லை ரிஷி சொல்ல. கல்யாணமாகி வந்தா சிலது இருக்காது ரிஷி, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆமா, அந்த அளவுக்கு இருக்காது தான், ஆனா அதுல பாதியாவது நான் தரணும் தானே. இப்போ இந்த வீட்டையும் சர்வாணி விளையாடவும் வீட்டை மாத்தி இருக்கீங்களே, அதுக்கு பணம் நான் தரல, பையனுக்கு மாச சம்பளம் தானே தரீங்க, அவனால இதை எப்படின்னு யோசிக்கல தானே நீங்க? இது மகி காசுல செய்தது, ஆனா அவளுக்கே இங்க இடம் இல்லை. எனக்கு புரியலம்மா, ஏதோ தப்பா இருக்கு ரிஷபன் சொல்ல. ரிஷிக்கு புரிந்திருக்கலாம், வீட்டில் மட்டும் அல்ல வீட்டில் உள்ளவர்களின் மனதிலும் அவளுக்கு இடமில்லை என்று. அதுதான் ரிஷியின் தவறோ? விசிறி அத்தியாயம் 20. ரிஷபன் அறை வர மகி அறையை பார்த்து கொண்டிருந்தாள். சாரி, ஒவ்வொரு முறையும் அக்கா ஏன் இப்படி பண்றான்னு புரியல, உன்னை எப்போ புரிஞ்சுப்பான்னு தெரியல ரிஷி கவலையாக சொல்ல. ரிஷி, ரூம் அழகா இருக்குல்ல? நீலமும் கருப்பும் கலந்து இந்த கருமைக்கு அழகு சேர்த்திருக்கு மகி ரசித்து சொல்ல. ஆமா, கருமைக்கு தன்னோட எந்த நேரம் சேர்ந்தாலும் அந்த நேரத்தை இன்னும் மிகைப்படுத்தி அழகா காட்டதான் தெரியும் ரிஷி சொன்னான்.
என் வேலையெல்லாம் அங்கே முடிச்சுட்டு வந்துடுறேன். கொஞ்ச நாள் தானே, நடிப்பை விட்டா நானே என்னை பார்த்துப்பேன். அப்புறம் நாளைக்கு நம்ம பிள்ளைக்கும் ப்ளே ரூம் வேணும். எனக்கு 3 குழந்தை பெற்றுக்க ஆசை. மகி சொல்ல, உன்னால் மட்டும்தான் என்னை சரியாக புரிஞ்சுக்க முடியும்னு இப்பெல்லாம் தோணுது. அக்காக்கு கல்யாணமாகி 4 வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை சர்வாணி. ரொம்ப காத்திருந்து பல நாள் வேண்டி பிறந்த குழந்தை. அவளுக்காக கேட்டதும் அம்மா யோசிக்காம இதை செய்திருக்கலாம் மகிமா. நான் அக்கா கூட இதை பேசுறேன். இனி இப்படி எதுவும் நடக்காது. எனக்கு உன் விளக்கம் வேண்டாம். உன் தவிப்பு புரியாதா எனக்கு? யாரையும் நான் தப்பா நினைக்கல. இவ்வளோ பெரிய ரூம் போதாதா? அழகா பண்ணி தந்திருக்காங்க. உன்னோட எங்க இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் ரிஷி. என்ன பாரேன், இன்னும் ஒரு நாள்ல நான் பிஸி. ப்ளீஸ் இந்த சீரியஸ் மூட் விட்டு வெளியே வா. ரிஷி அவளை பார்த்து சிரிக்க மகியும் சிரித்திருந்தாள். அதன் பின் வந்த நாட்களில் மகி வீட்டை விட்டு எப்போது வெளியில் செல்கிறாள், வீட்டினுள்ளே எப்போது வருகிறாள் என்று சுரேகா அறியவில்லை. ரிஷி அனைத்தும் அறிந்திருந்தான். அவனுக்கு அவளின் அத்தனை நகர்வும் தெரிந்துவிடும். மித்ரா சொல்லிவிடுவாள் அல்லது மகீரா அழைத்து பேசிவிடுவாள். ரிஷி அவனின் அக்காவை அழைத்து கொஞ்சம் கடுமையாக பேசியிருந்தான். மகிதான் செலவு செய்திருக்கிறாள் என்றதும், இதுவரை இப்படி பேசாத தம்பி பேசியதும், அதுபோக அது அவளின் காசு என்று அறியாததும் வருத்தம் தர கொஞ்சம் அடங்கி போயிருந்தாள். மகி இயல்பாக இருந்தாள். சுஜியை ஒதுக்கவில்லை. சர்வாணி வரும்போதெல்லாம் அவளுக்கு நேரம் கொடுத்து பிடித்த பொம்மைகளை வாங்கி தந்திருந்தாள். ஒருமுறை சர்வாணி விழ இருந்த நேரம் மகி பிடித்திருக்க அவளின் கையில் சதை பிடித்து கொண்டது. நல்ல வேளை குழந்தைக்கு எதுவும் ஆகவில்லை. அன்றிலிருந்து மகீராவிடம் சுஜி எந்த வம்பும் வளர்ப்பதில்லை. மகீரா விடுமுறை நாளில் சமைத்து தர சுரேகா அவளை வியந்து பார்த்தார். ரிஷியை அவள் பார்த்து கொண்ட விதம் பார்த்து சுஜி அமைதியாகியிருந்தாள். தன் எண்ணம் தவறோ என்று எல்லாம் தோன்ற ஆரம்பித்திருந்தது. மகியை பொறுத்தவரையில் அது அவளின் குடும்பம். சில நேரம் உமாவுடன் சேர்ந்து வீட்டை சுத்தம் செய்து தோட்டத்தில் வேலை பார்த்தாள். ரித்விக்குடன் நல்ல நட்பு இருந்தது. அமைதியாக போனது அவளின் முதல் படம் வரை. திருமணத்தின் பின் வரும் அவளின் முதல் படம். படத்தில் புதுமண தம்பதிகளாக நாயகனும் நாயகியும். படுக்கையறை காட்சி.
நாயகன் கழுத்தில் முத்தம் வைத்து அவளின் முந்தானியை நழுவ விட்டிருந்தான். அதன்பின் கேமரா வேறு பக்கம் திரும்பிவிட அந்த காட்சி முடிந்திருந்தது. படத்தில் கதைக்காக அந்த காட்சி தேவை. புதுமண தம்பதிக்கு இடையில் இருக்கும் இயல்பான நெருக்கத்தை காட்ட எடுக்கப்பட்ட காட்சி. நிலேஷ் படத்தை பார்த்திருந்தான். பார்த்துவிட்டு வேண்டுமென்றே டிக்கெட் புக் செய்து சுஜியுடன் சுரேகா அவனின் அம்மா என்று மூவரையும் படம் பார்க்க போக சொன்னான். பாப்பாவை வச்சுக்கிட்டு எங்க போறது? அதுவும் இல்லாம இது என்ன புதுசா, என்ன அம்மா அத்தை கூட போக சொல்ற? சுஜி கேட்க, எனக்கு வேலை இருக்கு, இந்த டிக்கெட் நாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க எடுத்தோம், இப்போ முடியல, அதான் உன்கிட்ட கொடுத்தேன். போறேன்னு சொன்னா போ, இல்லை டிக்கெட் தானே, போகட்டும் விடு. நிலேஷ் சொல்ல, பாப்பாவை பார்த்துக்கோ, போயிட்டு வரேன் சுஜி சொல்லவும், எனக்கு வேலை இருக்கு, ரித்விக் கிட்ட விட்டு போ நிலேஷ் சொல்ல, சரி டிக்கெட் கொடு சுஜி கேட்க அவன் டிக்கெட் தர சுஜியின் மாமியார் வரவில்லை என்று சொல்ல அவர்களிடம் மகளை விட்டு ரித்விக், சுஜி மற்றும் சுரேகா மூவரும் படத்திற்கு சென்றிருந்தனர். ரிஷியும் படம் பார்த்திருந்தான். அதை படம் என்று அவன் கடந்துவிட அவனுக்கு பக்குவம் இருந்தது. அதுபோக ஷூட்டிங் பற்றி, படத்தின் கதை பற்றி அத்தனையும் தான் அவள் தினம் பகிர்ந்து கொள்கிறாளே. படத்தின் பாதியில் அந்த காட்சி வர பார்த்த மூவருக்கும் சங்கடம். ரித்விக் எழுந்து வெளியில் சென்று விட்டான். அக்கா அம்மாவுடன் அண்ணியை இப்படி பார்க்க முடியாதே. இது படம்தான், தனியாக வந்திருந்தால் அது வேறு. இந்த சூழ்நிலை அவனுக்கே பிடிக்கவில்லை. படத்தின் ட்ரெய்லரில் இத்தனை நெருக்கம் உள்ள காட்சி இல்லையே. படத்தில் வரவும் அவனும் தான் என்ன செய்வான்? சுரேகா நெருப்புப்பட்டது போல துடித்திருக்க சுஜி கிளம்பலாம் என்று சொல்ல மூவரும் எதுவும் பேசாது கிளம்பிவிட்டனர். ஒருவரின் முகம் ஒருவர் பார்க்க சங்கடமாக இருக்க வீட்டிற்கு வந்து அவரவர் அறை சென்று விட்டனர். முதல் முறை சுஜி சரியாக பேசினாள். அம்மா, இது வெறும் படம், இதை யோசிக்க வேண்டாம். இப்படி ஒரு சீன் கண்டிப்பா நடிக்கணுமா? இது நாள் வர இவ்வளோ சங்கடம் இருந்திருக்கா? ரித்விக் அவன் அண்ணியை இப்படி பார்க்கணுமா? என்னால் இதை தாங்க முடியல. அவளை நடிக்க அனுப்பினேன் பாரு, அது ஏன் தப்பு? எனக்கும் சங்கடம்தான். ஆனா ரிஷி கிட்ட இதை பேசிடுங்க, மகி கிட்ட வேண்டாம் சுஜி சொல்ல, சரிம்மா, அவன்கிட்ட தான் பேசணும், இல்லை அதுக்கும் குதிப்பான். இப்போல்லாம் அவன் என் கூட அதிகம் பேசுறது இல்லை, எல்லாமே அவன் பொண்டாட்டி தான். அவ இருந்தா வீட்டில இருந்து வேலை பார்க்கறது, அவ இல்லைன்னா ஆஃபீஸ் போயிடுறது. இந்த படத்தை பார்த்தானா இல்லையான்னு தெரியல, நான் பக்குவமாக பேசுகிறேன் சுஜி, சுரேகா சொல்லியிருந்தார். ரிஷி அன்று இரவு இல்லம் வர சுரேகா பேச அழைத்தார்.
சொல்லுங்கம்மா. 2 நாள் கழிச்சு நானும் மகியும் லண்டன் போகிறோம். அஸ்வதி உண்டாகியிருக்கா. மகி வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா நீங்கள் கூப்பிடவும் நானே சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம் ரிஷி. நீங்கள் எப்போ முடிவு பண்ணியிருக்கீங்க? சுஜிதா போல நீயும் அதிக நாள் காத்திருக்க விட மாட்டியே. அது மா, ஒரு வருஷம் அவளுக்கு படம் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சுதான் குழந்தை. கண்டிப்பாக அதுக்கு மேலே தள்ளி போட மாட்டோம். ரிஷி, அவ நடிப்பு அவசியமா, குடும்பம் அவசியமா? எனக்கு மகி நடிக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்புறம் அவளுக்கு கல்யாணமாக போகுதுன்னு அவளுக்கே தெரியும். அவ ஒன்று படம் வேண்டாம்னு சொல்லி மறுத்திருக்கலாம், இல்லை நடிக்க முடியாதுன்னு சொல்லி விலகி இருக்கலாம். ஏன் இப்படி செய்யணும்? கல்யாண வாழ்க்கைக்கு உள்ள வந்துட்டு ஏன் நடிக்கணும், உன்னை காத்திருக்க சொல்லணும்? அப்போ அவளுக்கு எது முக்கியம்? என் மகன் அவளுக்கு முக்கியம் இல்லை போல, இல்லை இவன் நமக்கு காத்திருப்பான்னு நினைச்சிருக்கலாம். சுரேகா மனதில் உள்ளதை சொல்ல, இல்லம்மா, மகிக்கு இந்த கல்யாணம் திடீர் ஏற்பாடு. ஒரு படம் முடிவாகிறது அவ கையில் இல்லை. இவ சரின்னு சம்மதம் சொன்ன கதையா இருந்தாலும் நடிக்கிற எல்லாரும் நேரம் கொடுத்து எல்லாமே தயாரானதும் தான் ஷூட்டிங் ஆரம்பிக்க முடியும். எப்படி சொன்ன வாக்க தவற முடியும்? அதான் நடிக்கிறா. இன்னும் 5 படம் தான். அதுக்கப்புறம் அவளே நடிக்க போறதில்ல. வேற எந்த படத்துக்கும் அவ ஒப்பந்தம் போடவே இல்லை. ரிஷி எடுத்து சொல்ல, இன்னைக்கு அவ படம் பார்த்தோம். நான், சுஜி, ரித்விக் 3 பேரும். தியேட்டர் உள்ள உட்கார முடியாம ரித்விக் வெளியே போயிட்டான். எவ்வளோ அசிங்கமா இருந்தது தெரியுமா? இதெல்லாம் நான் உன்கிட்ட பேசுறது எனக்கே கஷ்டமா இருக்கு ரிஷபா. கவர்ச்சியா நடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. குடும்ப பொண்ணு இதை செய்வாளா? படம் பார்க்கலன்னா ஒரு முறை பாரு. என் பிள்ளைங்க முன்னாடியே என் மருமகளை அப்படி பார்த்து என்னால் இன்னும் ரித்விக் முகம் பார்க்க முடியல. ஏதோ நான் தப்பு செஞ்ச மாதிரி இருக்கு. நம்ம குடும்பத்துக்கு இது பழக்கம் இல்லைப்பா. உன் அப்பா போனதுக்கு அப்புறம் பல போராட்டத்துக்கு நடுவில் உங்களை வளர்த்து தப்பா ஒரு சொல் வராம வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை பார்த்து யாரும் அசிங்கமா பேசிடாம பார்த்துக்கோ. அவ்வளோதான் உன்கிட்ட கேட்பேன். சுரேகா அழுதுவிட ரிஷபன் மனமும் துடித்து போனது. தாயின் கண்ணீர் எந்த மகனையும் அசைத்து பார்க்கும். ரிஷபன் தான் அம்மா சொல் தட்டாத மகன் அல்லவா? முதல் முதலில் சலனம் அவன் மனதில். அதையெல்லாம் அறியாது மகி இன்முகத்தோடு இல்லம் வந்தாள். அத்தியாயம் 19 மற்றும் 20 நிறைவு பெற்றது. கதையை பற்றிய உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நேயர்களே. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.